பண்ணி என்னுடைய தொடர் சுற்றுப்பயணத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னதான் பகல் முழுக்க ஊர் சுத்தினாலும் இரவு தூங்குவதற்கு வீட்டிற்கு வந்துதான் ஆக வேண்டும். தமிழ்நாட்டுடைய பல்வேறு மாவட்டங்களுக்கு நான் சென்றாலும் இது என்று என்னுடைய வீடு, தாய் வீடு இந்த கிழக்கு மாவட்டம். அந்த உரிமையோடு தான் சேகர் பாபு அவர்கள் என்னை அழைத்திருக்கிறார்கள். அந்த உரிமையோடு உங்களை எல்லாம் சந்திக்க நான் வருகை தந்திருக்கிறேன். பல்வேறு நிகழ்ச்சிகள், ரம்ஜான் திருவிழா, கிறிஸ்துமஸ் தின விழா, கலைஞர் பிறந்தநாள் விழா, தலைவருடைய பிறந்தநாள் விழா, என்னுடைய பிறந்தநாள் விழா. எனக்கு தெரிஞ்சு சேகர் பாபு அண்ணன் அவர்கள் அவருடைய பிறந்தநாளுக்கு மட்டும்தான் நிகழ்ச்சி நடத்துவதில்லை என்று நினைக்கின்றேன். இன்னும் சொல்ல போனா, நீங்க மேடைக்கு வந்தோடனே பல பேர் பூங்கொத்து கொடுத்து புத்தகங்கள் கொடுத்து சிலருக்கு என்ன வாழ்த்துவதுன்னே தெரியல. தீபாவளி திருநாள் சொல்லாமா வேணாமா, சொன்னா இவர் தான் கோச்சுப்பாரா அப்படின்னு சில பேர் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்படின்னாங்க. நான் சொல்றேன், நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். ஆனால் ஏதோ பண்டிகை காலம் மட்டும்தான், ஏதோ ஒரு நல்ல நாள் நிகழ்ச்சி, பண்டிகை காலம், ஒரு ரம்ஜான், தீபாவளி, தீபாவளி திருநாள், கிறிஸ்துமஸ், இப்படிதான் நிகழ்ச்சி நடத்துறவர் கிடையாது அண்ணன் சேகர் பாபு அவர்கள். வருடம் முழுக்க முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளும் நிகழ்ச்சியில் நடத்துவர், நலத்திட்ட உதவிகளை கொடுப்பவர் தான் அண்ணன் சேகர் பாபு அவர்கள். நேற்று நம்முடைய கழக தலைவர் அவர்கள் வைத்து கொளத்தூர் தொகுதியில ஸ்பெஷலாக ஒரு நிகழ்ச்சி நடத்தி காட்டினார். இன்றைக்கு என்னை அழைத்து கொளத்தூர் தவிர ஐந்து தொகுதிகளுக்கும் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இப்படி என்னுடைய தேதிகளை அட்வான்ஸ் புக்கிங் பண்ணி நிகழ்ச்சியை நடத்துவதில் அண்ணன் சேகர்பாபு அவர்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. பொதுவாகவே அவர் நிகழ்ச்சிகளை அடித்துக் கொள்ள ஆள் ஆள் கிடையாது. கலைஞர் அவர்கள் நம்முடைய தலைவரை பற்றி பேசும்பொழுது பாராட்டி பேசுவார். உழைப்பு உழைப்பு உழைப்புன்னா அது ஸ்டாலின் தான் அப்படின்னு பாராட்டுவார். அப்படிப்பட்ட உழைக்கின்ற உழைப்பிற்கே பெயர் போன நம்முடைய தலைவரிடத்துல நீங்கள் வெறும் சேகர் பாபு கிடையாது, நீங்கள் செயல்பாபு என்ற உழைப்பை கொடுப்பவர் தான் அண்ணன் சேகர் பாபு அவர்கள். அவருக்கு நிகராக இங்கே உழைப்பதற்கு யாரும் கிடையாது. அதுவே சில நேரத்தில் நமக்கு பிரச்சனையாகவும் முடிஞ்சிடும். அவருக்கு ஈடு கொடுக்க முடியாது, அவருடைய உழைப்புக்கு ஈடு கொடுக்க முடியாது. கடவுளை சொல்லுவாங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க சொல்லுவாங்க, தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் எங்களுக்கு அண்ணன் சேகர் பாபு அவர்கள் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்.
இப்படி உழைப்புக்காக பெயர் எடுத்த அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்படி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி நடத்தி, அதுவும் இன்னைக்கு மட்டும் மூன்று நிகழ்ச்சிகள், அதுல முதல் நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி, இதன் பிறகு இரண்டு நிகழ்ச்சிகள். அதை முடித்துவிட்டு நான் என்னுடைய தொகுதி, மன்னிக்கணும், என் நம்முடைய தொகுதி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதிக்கு நான் செல்ல வேண்டும். அங்கு கிட்டத்தட்ட ஏழு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் அடிக்கடி சொல்வார், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம்னு பேரறிஞர் அண்ணா சொல்வார். இன்றைக்கு ஏழ்மையே இல்லாத நிலையை உருவாக்க வேண்டும் என்று தன்னுடைய மாவட்டம் முழுக்க பல்வேறு நலத்திட்டங்களை அண்ணன் சேகர் பாபு அவர்கள் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் பொழுது உங்களுடைய உழைப்பால நம்முடைய தலைவர் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சராக வெற்றி பெற்று அந்த பொறுப்பில் அமர்ந்தார். அந்த தேர்தல் வெற்றிக்கு முழு காரணம் இங்க வந்திருக்கக்கூடிய கழகத்திற்காக உழைக்கக்கூடிய உடன்பிறப்புகள் நீங்க தான். உங்களுடைய உழைப்பின் காரணமாக தான் நம்முடைய தலைவர் வெற்றி பெற்று இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற அளவில் பல்வேறு திட்டங்களை இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கார். அதுல சில திட்டங்களை மட்டும் இன்னைக்கு உங்கள்கிட்ட நினைவுபடுத்த நான் விரும்புகின்றேன். முதலமைச்சராக பொறுப்பேற்று தலைவர் அன்னைக்கு முதல் நாள் அன்று ஐந்து கையெழுத்து போட்டார். முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு அதில் முதல் கையெழுத்து மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டத்தை அறிவிச்சு செயல்படுத்தினார். அது தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம். இன்னைக்கு அந்த மகளிர் விடியல் பேருந்து திட்டம், விடியல் பயண திட்டத்தின் காரணமாக கிட்டத்தட்ட மகளிர் தமிழ்நாடு முழுக்க இந்த நாலரை வருஷத்துல எட்நூறு கோடி பயணங்களை, எட்நூறு கோடி ட்ரிப்ஸ், எட்நூறு கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி குழந்தைங்க பள்ளிக்கூடத்திற்கு வரணும், பசியோடு வரக்கூடாதுன்னு முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக நம்முடைய மாநிலத்துல தலைவர் அவர்கள் அறிவிச்சார். இது தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம். இன்னைக்கு அந்த திட்டத்தை, முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை பஞ்சாப் மாநிலத்துடைய முதலமைச்சர் திரு பகவான் சிங் அவர்கள் வந்து பாராட்டி என்ன சொன்னார் தெரியுமா? பஞ்சாப் மாநிலத்தோட முதலமைச்சர் அவர் நம்மளோட கூட்டணி கட்சியில கிடையாது, ஆம் ஆத்மி இயக்கத்தை சேர்ந்தவர். பாராட்டி பேசினார். இதே சென்னைக்கு வந்து என்ன தெரியுமா சொன்னார்? தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம் மிக மிக சிறந்த திட்டம். இது அடுத்த ஆண்டுலேருந்து என்னுடைய மாநிலம் பஞ்சாப் மாநிலத்துல நான் அறிமுகப்படுத்த போறேன் அப்படின்னு யார் பஞ்சாப் மாநில முதலமைச்சர் வந்து பாராட்டிட்டு போனார். குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்தா பத்துமா? போதுமா? பள்ளி கல்வி பத்துமா? பத்தாது. பள்ளிக்கூடம் முடிச்சு உயர்கல்வி படிக்க காலேஜுக்கு போகணும், உயர்கல்வி படிக்கணும்னு தலைவர் அவர்கள் அறிவிச்சார். அரசு பள்ளியில படிச்சு எந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும், அது தனியார் கல்லூரியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய். மாணவனாக இருந்தால் தமிழ் புதல்வன் திட்டம், மாணவியாக இருந்தால் புதுமை பெண் திட்டம். மாசம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல இருப்பு வைக்கப்படும், வரவு வைக்கப்படும்.
இந்த திட்டத்தை தெலுங்கானாவோட முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள் பாராட்டி அவர் பேசினார். வந்து பாராட்டி முதலமைச்சரை பாராட்டி சொன்னார், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, இது மிகச்சிறந்த திட்டம், அடுத்த கல்வி ஆண்டிலிருந்து என்னுடைய தெலுங்கானா மாநிலத்திலையும் இந்த திட்டத்தை நான் தொடர போறேன் அப்படின்னு தெலுங்கானா முதலமைச்சர் அவர்கள் பாராட்டினார். மற்ற மாநில முதலமைச்சர்லாம் வந்து பாராட்டக்கூடிய அளவுல மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக நம்முடைய தமிழ்நாடு இன்னைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறதுனா அது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டமும் அதற்கு சாட்சி. ஒவ்வொரு மாநிலத்துடைய முதலமைச்சரும் வந்து பாராட்டிக்கிட்டு போறாங்க. இப்படி பல திட்டங்கள். முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் குழந்தைங்க ஒவ்வொரு நாளும் அந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க. அதே மாதிரி இன்னொரு திட்டம் நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம், நாம நிறைவேற்ற முடியாதுன்னு எதிர்கட்சிகள்லாம் புகார் சொன்ன திட்டம், அதுதான் மகளிர் உரிமை தொகை திட்டம். மாசம் ஆயிரம் ரூபாய் தரேன்னு நம்ம தலைவர் சொன்னார். நாம் ஆட்சி பொறுப்பு ஏற்கும் பொழுது கடும் நிதி நெருக்கடி, கொரோனா காலம், கொரோனா காலம் இரண்டாவது ஊரடங்கு காலம் இருந்தாலும் நம்முடைய தலைவர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள்ல அந்த திட்டத்தை செயல்படுத்தினார். கிட்டத்தட்ட ஒரு கோடி பதினாறு லட்சம் மகளிர் இன்னைக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழே பயன்பெற்றிருக்கிறாங்க. இரண்டு வருடங்களுக்கு மேலாகுது, இருபத்தி ஆறு மாசம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாசம் துவங்கின திட்டம் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு அக்டோபர் மாசம் பதினாறாம் தேதி நேற்று அந்த பயனாளிகளுக்கெல்லாம் அவங்களுடைய வங்கி கணக்குல ஆயிரம் ரூபாய் போய் சேர்ந்திருக்கும். ஒவ்வொரு மகளிருக்கும், அதாவது ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு இது வரைக்கும் இந்த ரெண்டு ரெண்டு வருஷத்துல மட்டும் ரெண்டு வருஷத்துல மட்டும் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் நம்முடைய தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். சில இடங்கள்ல ஒரு புகார் வந்துச்சு, பல பேருக்கு வந்துருச்சு, சில பேர் பேர் விடுபட போய் விடுபட்டு போயிடுச்சு அப்படின்னு. நானும் அண்ணன் சேகர் பாபு அண்ணன் மூத்த அமைச்சர்கள்லாம் தலைவர்கிட்ட போய் சொன்னோம். சில இடங்கள்ல மகளிர் அதை ஒரு குறையா சொல்றாங்கன்னு சொன்னோடனே தலைவர் அவர்கள் சில கண்டிஷன்ஸ் எல்லாம் தளர்த்திட்டாங்க. தளர்த்தி உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் உங்களுக்கு நடந்து உங்க பகுதியில் நடந்திருக்கும். மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீத முகாம்களை முடிச்சிட்டோம். இன்னைக்கு காலையில சட்டமன்றத்துல முதலமைச்சருடைய கட்டளையின்படி அவருடைய அறிவுறுத்தலின்படி இன்னைக்கு காலையில அறிவிச்சேன். எல்லாரும் கேட்டாங்க, விரிவுபடுத்திருக்கிறீங்களே, இந்த கூடுதல் மகளிருக்கு எப்போ மாசம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்க போறீங்க அப்படின்னு பல எதிர்கட்சி தலைவர்கள், நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் கேட்டாங்க. இன்னைக்கு காலையில சட்டமன்றத்துல முதலமைச்சர் உத்தரவு பேர்ல நான் இன்னைக்கு அறிவிப்பு பண்ணியிருக்கிறேன். என்னன்னா, வருகின்ற டிசம்பர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து அந்த விடுபட்டு போன தகுதியுள்ள மகளிருக்கு முதலமைச்சர் நம்முடைய கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவுபடுத்தப்படும். வர டிசம்பர் மாசத்திலிருந்து விடுபட்டு போனவங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் வந்து சேரும் அப்படின்னு இன்னைக்கு சட்டசபையில பேசிட்டு நான் உங்களை எல்லாம் சந்திக்க வந்திருக்கின்றேன். இப்படி பல்வேறு திட்டங்கள், ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செய்வதால் தான் இன்னைக்கு தமிழ்நாடு ரெண்டு இலக்கு வளர்ச்சியோட, டபுள் டிஜிட் வளர்ச்சியோட, பொருளாதார வளர்ச்சியோடு இன்னைக்கு இந்தியாவிலே முதல் மாநிலத்தில் நம்முடைய தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது.
இப்படி எல்லா வகையிலும் நம்முடைய முதலமைச்சருடைய உழைப்பால, திட்டங்களால இன்னைக்கு தமிழ்நாடு சிறந்து விளங்குகிறதுனால, சாதிச்சுட்டு வர்றதுனால ஒன்றிய பாஜக அரசுக்கும் அவங்களுடைய அடிமை கூட்டம், இங்க இருக்கக்கூடிய அடிமை கூட்டத்திற்கும் வயிற்றெரிச்சல். நம்ம எவ்வளவு தடங்கள் கொடுத்தாலும் முதலமைச்சர் இவ்வளவு சிறப்பா செயல்படுறாங்களே, தமிழ்நாட்டு மக்கள் இவ்வளவு விழிப்புணர்வோடு இருக்காங்களே, தொடர்ந்து முதலமைச்சர் தலைமையிலான அந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு வாக்களிச்சு அவங்களுக்கு வெற்றி மேல வெற்றியா கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்களே தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னு வயிற்றெரிச்சல். இதற்கு எப்படி இடைஞ்சல் செய்யலாம், இதை எப்படி தடங்கள் ஏற்படுத்தலாம்னு பல்வேறு வழியில முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. மொழி மொழி உரிமையை பறிக்க முயற்சி பண்றாங்க. புதிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வராங்க. இந்த புதிய கல்விக் கொள்கை, நியூ எஜுகேஷன் பாலிசி, இந்த திட்டத்தை நிறைவேற்றினாதான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி. இது ஒன்றும் ஒன்றிய அரசுடைய பணம் கிடையாது, தமிழ்நாட்டு மக்கள் கட்டியிருக்கக்கூடிய வரி பணம், நாம கட்டியிருக்கக்கூடிய வரி பணம். அதை திருப்ப கொடுக்க முடியாது. புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியை தருவேன்னு ஒன்றிய அமைச்சர் மிரட்டினார். ஆ நம்முடைய தலைவர் சொன்னார், நீங்க புதிய கல்விக் கொள்கைன்ற பேர்ல குறுக்கு வழியில மீண்டும் இந்தி திணிப்பை தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்க பாக்குறீங்க, சமஸ்கிருதத்தை எப்படியாவது தமிழ்நாட்டு மக்கள் மீது திணிக்க பாக்குறீங்க, குலக்கல்வி திட்டத்தை மீண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வர பாக்குறீங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இல்ல, நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் அதை எந்த நாளைக்கும் எந்த நாளும் தமிழ்நாட்டுக்குள்ள புதிய கல்விக் கொள்கையை நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லி சட்ட ரீதியாக போராட்டம் நடத்தி இன்னைக்கு அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வாங்கியிருக்கிறார். நிதி உரிமை, மொழி உரிமை, கல்வி உரிமை, மாநில உரிமைகளை எல்லாம் பறிக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏற்கனவே அந்த அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு தமிழ்நாட்டுடைய உரிமைகளை எல்லாம் அடகு வச்சவங்க தான், ஒன்றிய பாஜகவுக்கு அடகு வச்சவங்க தான் இந்த அடிமை கூட்டம். மீண்டும் அதிமுகவும் பாஜகவும் இன்னைக்கு கூட்டணி வச்சிருக்குது. சென்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுக எடுத்த நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியும். அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பேசினாரும் உங்களுக்கு தெரியும். இனிமே எந்த காலத்திலும் பாஜகவோடு கூட்டணி கிடையாது. தேர்தல் தோல்விக்கு மிக மிக முக்கிய காரணமே பாஜகவோடு நான் கூட்டணி வச்சதுதான் அப்படின்னு சொன்னவர் தான் இன்னைக்கு நாலு காரு மாறி போய் திருட்டுத்தனமா டெல்லிக்கு போய் கூட்டணி வச்சுக்கிட்டு வந்திருக்கிறார். அதுவும் சும்மாவா போனாரு? ஊரே பார்த்து சிரிச்சது. இன்னைக்கு மக்கள் அவரை கூப்பிடுறது எடப்பாடி பழனிசாமின்னு கிடையாது, முகமூடி பழனிசாமின்னு தான் கூப்பிடுறாங்க. தலையில ஒரு துண்டை போட்டுக்கிட்டு மூஞ்ச மறைச்சுக்கிட்டு திருட்டுத்தனமா வந்தவர் தான் திரு முகமூடி பழனிசாமி அவர்கள். அதை கூட நாம கண்டுபிடிக்கல, பத்திரிகைக்காரன் தான் கண்டுபிடிச்சான். பத்திரிகையாளர் கேட்டாங்க, அது ஏங்க போயிட்டு வந்தீங்களே, உள்துறை அமைச்சர் தானே பார்த்துட்டு வந்தீங்க, முகத்தை ஏன் மூடிட்டு வந்தீங்க, அப்படி என்ன அது நடந்துச்சு உள்ள சம்பவம் அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு சொன்னாரு, இல்ல வேர்த்துச்சு, முகம் வேர்த்துச்சு, அதனால முகத்தை மூடிட்டு வந்தேன்னு சொன்னார். அவருக்கு முகம் மட்டும் வேர்க்கல, கண்ணும் வேர்த்திருக்கு. உள்ள என்ன நடந்தது நமக்கு தெரியாது, அவருக்கு மட்டும்தான் வெளிச்சம்.
இப்படி ஒரு அடிமை கூட்டத்தை ஒன்றிய பாஜக அரசு தயார் பண்ணி தங்களுடைய அடிமையா சேர்த்து வச்சிருக்கிறது. பழைய அடிமைகள் பத்தலன்னு இன்னைக்கு புது அடிமைகளையும் வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா புது அடிமைகள் விரைவில் ஒன்றிய பாஜக அரசுக்கு மாட்டுவாங்க. எத்தனை அடிமைகள் ஒண்ணு கூடி வந்தாலும் நம்முடைய கருப்பு சிவப்பு தொண்டன், திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் இருக்கிற வரைக்கும் பாசிச அரச, அடிமை அரச, அடிமை கட்சியை நிச்சயம் தமிழ்நாட்டுக்குள்ள கால் வச்சு விட நம்முடைய திமுக தொண்டன் கடைசி வரைக்கும் அனுமதிக்க மாட்டான். அதற்கு இந்த நாள்ல நாம் அத்தனை பேரும் உறுதிமொழி ஏற்க வேண்டும். நம்ம கிட்ட இன்னும் ஆறு மாசம் தான் இருக்கு, இல்ல இன்னும் ஐந்து மாதங்கள் தான் இருக்கு. அடுத்த ஐந்து மாதம் மிக மிக முக்கியம். வந்திருக்கக்கூடிய கள நிர்வாகிகள், கள வீரர்கள், நீங்க அத்தனை பேரும் அடுத்த ஐந்து மாசம் மக்களோடு நெருங்கிய நேரடி தொடர்புல இருக்க வேண்டும். அரசினுடைய பிரச்சாரத்தை, தலைவருடைய சாதனைகளை, செஞ்சிருக்கக்கூடிய திட்டங்களை தைரியமா நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நிச்சயமா சொல்றேன், இந்த நாலரை வருஷத்துல நம்முடைய தலைவர் கொண்டு வந்த திட்டத்துல ஏதாவது ஒரு திட்டத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளையும் யாராவது ஒரு பயனாளி பயனாளியாவது நிச்சயமாக இருப்பாங்க. அவங்க கிட்ட தொடர்ந்து நீங்க இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு நம்முடைய தலைவர் அவர்கள் நமக்கு ஒரு டார்கெட் கொடுத்திருக்கிறாங்க. வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு அப்படின்னு ஒரு டார்கெட் கொடுத்திருக்கிறாங்க. இலக்கு இருநூறு, இருநூறுல இருநூறுக்கும் அதிகமான தொகுதிகளில் நம்ம ஜெயிச்சு காட்ட வேண்டும். மீண்டும் அடிமையாட்சிய தமிழ்நாட்டுக்குள்ள வராம தடுக்க வேண்டிய அந்த கடமை தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களை விட அதிகமான கடமை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் உங்க கையில இருக்கு. இதை நம்ம உணர்ந்து செயல்பட்டாக வேண்டும். செய்வோமா? நிச்சயமாக செய்வோமா? தலைவர் அவர்கள் இருநூறு டார்கெட் பிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாவட்டத்துல ஆறு தொகுதி சிக்ஸர் அடிக்கிற மாதிரி ஆறுக்கு ஆறு. ஆனா சேகர் பாபு அவர்கள் நிச்சயம் அடிப்பார் நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதை செய்து காட்டுவீங்க. களத்துல இறங்கி நிச்சயம் நீங்க செய்து காட்டுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் உங்ககிட்ட வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை, இந்த ஆறு தொகுதியில அதிகமான வாக்கு வித்தியாசம் எந்த தொகுதி அப்படிங்கிற போட்டி தான் நமக்குள்ள இருக்க வேண்டும். கொளத்தூரை விட்டுருங்க, ஒரு வீட்டுக்கு போக முடியாது.
அந்த போட்டி அடுத்த அஞ்சு மாசம் நமக்குள்ள அந்த போட்டி இருக்கணும். பாப்போம், நீயா நானா, உன் தொகுதியா என் தொகுதியா, யார் அதிகமா பிரச்சாரம் பண்றா, யார் அதிக வாக்கு வித்தியாசத்தை காட்டுறா, தேர்தல் நாளுன்ற வரைக்கும் யார் மக்களை சந்திச்சு மக்களை கையோட கூட்டிட்டு போய் வாக்குச்சாவடியில விட்டு உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்கிறதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறா. அது மட்டும் இல்ல, தேர்தலோட முடியாது, வாக்கு எண்ணிக்கிற முடிகிற வரைக்கும், டிக்ளரேஷன் வாங்குற வரைக்கும், தலைவர் யாரை வேட்பாளர் அறிவிக்கிறாங்களோ அவங்களுடைய வெற்றியை உறுதி செய்யற வரைக்கும் களத்துல நின்று அந்த வெற்றியை உறுதி செய்யக்கூடிய பொறுப்பு உங்க அத்தனை பேர்கிட்ட இருக்கு என்பதை கூறிக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கும் மாவட்ட கழக நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இதே எழுச்சியோடு அடுத்த ஐந்து மாதம் நீங்க களத்துல சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று அண்ணன் சேகர் பாபு அவர்களுடைய வெற்றிக்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.